அவனுக்கு நினப்பு அவன் தான் தூக்குறன்னு. ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். இதுல இவரு நான் தான் தூக்கணும்னு நினைச்சுக்கிறான்.
ஏய்,
போடா.
என்ன இது?
ஐயோ மொண்டாட்டாளிங்க.
அது எதற்கா நீ வந்துட்ட?
அது சேட்டுக்கால வைக்க சொன்னான்.
ஏ
எனக்கு சேட்டுக்காடை தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அம்மா ஒரு வாரம் சேட்டுக்கால தங்கினாங்க.
படுபாய் பயலே, அவளை அணைச்சதே நான் தானே.
என்ன டாபர் எல்லாம் செய்யற நீ?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒட்டியான மூலம் என்று கேட்டாள்.
ஆ ஆ ஐயோ அப்படியா?
அதற்காக அடையாளத்திற்காக அருமையா செய்வான்.
சேட்டு வச்சு செஞ்சான் பாரு. ரவி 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 செஞ்சான் அம்மா வச்சு.
அதற்குத்தானே அங்க அனுப்பிச்சேன்.
சரி அப்படியா?
ஏ ஏ சரி ஆகட்டும், புறப்படுங்க.
சரி பரவாயில்ல இருட்டான், நான் போய் வரேன், பேசிக்கின்னு இரு. ஆ
சாருமதி போய்விட்டான்.
போயிட்டானா? போயிடுவான், அதுக்கெல்லாம் போயிடுவான். ஆமா.
சாருமதி எட்டு எட்டு மன்னா, முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டான். முப்படை தளபதி ஆள வந்தான். அந்த தருதலையை தர தர என்று தெருநோய் போல் உருட்டி கொண்டு வருகிறார்.
மிக்க மகிழ்ச்சி தெரிவித்தேன்.
வாங்கடா வாங்கடா. கைதிகளே,
நாய் மகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதியிழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க வந்தாயே. பிரார்த்தனையாய் இந்த மணிமாறன் உன் கரங்களுக்கு விலங்கிட்டு விட்டேன்.
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சுடுங்க ஐயா.
இந்த பணிவு
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்து வந்தான் இந்த மணிமாறன். எப்போது என்னை மன்னித்து விட சொன்னாயோ உன்னை மன்னித்து விட்டேன். தாய் அன்பு
ஆத்திரத்தால் அறிவு இழந்து விட்டேன். ஏதோ கரங்களை விலகை பூட்டி விட்டார்கள். சரி, விதி யாரை விட்டது? மன்னித்து விடுங்கள்.
விலங்கி நகர்த்தி விடு. மோகன்ராஜ் மன்னித்து விட சொன்னவாறு இருவரும் நண்பர்களாகிவிட்டோம். இனி முதல் நாம் இருவரும் நண்பர்கள்.
நண்பா,
தாசம்
தாசம் தோசை இட்லி வடை பூரி பொங்கல்.
பரோட்டா போச்சு.
இன்று நம்ம நாட்டிலே முப்பது விழா.
என்ன விழா?
என்ன விழா தெரியுமா? எதிரி நீ வெற்றி கொள்ளதால் வெற்றி விழா.
வெற்றி விழா, பிறந்த நாள் விழா,
எனது மகள் வேல்விழிக்கு பிறந்த நாள் விழா. இப்போது பகையே இல்லாத நாட்டுக்கு சுதந்திரம்.
சுதந்திர தின விழா.
இந்த விழாவாக சீரும் சிறப்போடு கொண்டாடும்.
என்னுடைய தலைமையில் ஏற்றுகிறேன், புறப்படுக.
சீக்கிரமாக
ஆ நான் வாய் வரல கட்டிடுறேன். ஆகட்டாது கெட்டா வாய் மாட்டேன். வாருங்கள் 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 வாருங்கள். இங்கு முப்பது விழா நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, எப்போதும் முப்பது விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா இந்நாட்டின் தளபதிக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா இந்நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் ஆடல் பாடலோடு நடக்க இருக்கிறது. ஓடி வாருங்கள். Hello hello.
பயலே, படுவாய் பயலே.
ஐயோ
இருப்பா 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 இருப்பா.
ஐயோ ஐயோ, அந்த பொண்ணு அந்த பொண்ணு எங்க ஐயோ ஐயோ, சூப்பர் பிகர்.
டேய், டேய், டேய்.
அப்பா, அந்த பொண்ணை நீ தான் அமுத்துன, அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறா.
டேய், குடியார பயலே.
எங்க
குடித்து விட்டா இங்க வருவது. டேய், வந்த பெண் ஆகட்டா.
அவ்வளவுதானே, ஒதுக்கி ஓடிவாமா.
பாப்பா ஓடி வா.
இந்த பாய பார்த்தால டிஸ்கோ சாஞ்சிருச்ச அவங்க கோயிந்தியா பொண்ணு.
மன்னா, அனைவரும் இந்த மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா, சந்தோஷமா இரு. தம்பி அந்த ஒரு வாட்டி போய் வா. வா, உனக்காக நடிகை ஆடுறாரு பாரு, பரதநாட்டியம் ஆடுறாரு பாரு. போ, போய் வா, போய் வா.
வணக்கம் பெரியவரே.
பரவாயில்ல இருக்குடா. ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
What is this?
ஒன்னும் கேட்காது.
அப்படியா?
ஆடு கமான், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி ஆடு அது யார் இது யார் அது அழகி ஒரு காதல் நாயகனா அது போனது போனது.
ஆடுமா.
ஆஹா, நாட்டியம் என்றால் இது உள்ளவா நாட்டியம். அந்த சாவித்திரி மிஞ்சி விட்டாள், பண்டோர் பாய் தாண்டி போய் விட்டாள்.
பண்டேரி பையனை யாரு?
அது சிவாஜி படத்தில் நடிச்சது.
நான் பார்த்துருப்பேனா?
நீ பார்த்துக்க மாட்டேன், ஒப்பங்கார அவசரப்படல, அதனால லேட்டா வந்துட்டேன்.
புரியல. ம்,
ஆமா, அதனால உனக்கு தெரியாது.
சரிங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டான், நீ உள்ள போ.
ஆ, ப்ரைஸ் கொடுங்க.
ஏன் என்ன வேணும்?
எது கட்டில் கொடுப்பியா? கண்டிப்பா தரணும்.
நீ அப்புறமேட்டு கேட்கலாம். ஏடிஎம்லுக்கு இது எத்துக்கு அப்புறமேட்டு பேசலாம். போ போ போ, கமான் கமான், போய் வா போய் வா.
போயிட்டு வரவா?
அடுத்தது யார்? ஓடியா கமான்.
அடுத்தது ஓடி வா பாப்பா.
ஏவா, இது ஆளு யாரும் பார்க்காதீங்க. அது ஆளு இது.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
ஐயா பார்க்காதீங்க.
நல்லா இருமா தம்பி, அந்த போய் வா போ.
ஆமா
வணக்கம் மாமா.
மாமாவா, ஐயோ போலு சொல்லிட்டு எனக்கு குளு குள்ளுக்குது.
ஆமாய்யா. ம், ஜில்லு நிக்குதா?
ஆவா சரி பரவாயில்ல இருட்டா.
ம்,
முப்பது ரூபா நடக்குது, அருமையா ஆடு.
சரிங்க. சரி, எது கேட்டாலும் தரணும்.
ஆடிட்டு நான் ஒரு நாள் கேளு, நான் தரேன். இது மாதிரி யார் இருந்தாலும் நான் தரேன் உனக்கு, கவலை படாத.
சரியா? ம், ஐயோ, அப்படியே சமோசா கூட அப்படியே தான் இருக்குது.
அந்த கேக் அப்படியே தானே இருக்குது. நான் வரேன், அப்படியா வர வர ஆடு ஆடு.
ம். எத்தனை நாளானே காத்திருந்தேன், நான் எத்தனை நாளானே காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி கொடி நானும் வாடாத.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளால கட்டி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணே. ஆளால கட்டி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணே.
அம்மா ஏடிஎம் இருக்குது போய் ஏத்துக்கா, இந்த ஏத்துக்கா.
சரிங்க.
ஆமா இங்க வாங்க, நாட்டி எப்படி இருந்துச்சு?
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
பார்த்தா நம்ம ஆளை இறக்கி விட போறேன்.
ஆட்டத்தை களத்தில் இறக்கி ஆகட்டா.
தெரிஞ்சா யாருக்கும் தெரியக்கூடாது, நீ அப்படியே போய் நில்லு. இப்போது வா, நாட்டுப்புற கலை ஆரம்பிக்க இருக்கிறது. வரப்போகிறாள், ஒரு மாத ஆட போகிறாள். பாருங்கள், கண்டு கழியுங்கள். ஓடி வாமோ. ஐயோ ஐயோ, இவனா என் வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுறா டிக்கி டிக்கின்னு. இவனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுறா டிக்கி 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 டிக்கின்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் கூட இப்படி டிக்கி டிக்கின்னு ஆட்டுது. டே டம்னு டைம் வர போத்துறாலாம். ஏ உன்னால டைம் போதுடா, டம்னு அடே கொஞ்ச நேரம் காலரா.
ஆமா. ஆ ஆ
அம்மா ஏம்மா லேட்டு?
ஆ நல்லா இருக்கீங்களா? வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், புக் பண்ண.
என்னத்துக்கு? எத்தனை பேரு? இல்ல சாரிம்மா, சாட்டில் கேட்டேன், நீ விட்டுரு, நீ கவலைப்படாதீங்க.
என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
அதுக்கு தான் முடியாதே, வண்டி ஒரு வாரம் ரிப்பேர்ல இருக்குது, செட்டில் போய் நின்று இதுதான்.
வாங்க. யாருது?
இல்லைன்னா சேடை ஓட்டி கடாச்சிருப்பேன்.
ஆ ரொம்ப தான்
சரி பரவாயில்ல பரவாயில்ல, கும்முனுக்குறேன். என்ன ஜிம்முக்கு நான் போறேன்னா?
சந்தோஷமா பேசுங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா.
ஆ சரி பரவாயில்ல.
குடும்ப பேர் சந்தோஷ்.
அம்மா அவன் பேர் சூப்பர் பேருமா சொன்னேன்.
உண்மையாவா?
என்ன என் பேர் தெரியாதா? அருமையான பேர் அடே, சூப்பராக வச்சாங்கடா. பாத்தியா, என் பேர் தெரியாதா? இது ஒரு பேர் அருமையாக இருக்குது பாத்தியா? இது போல என்ன பேர் வச்சுக்கிறீங்களா?
என் பேர் தெரியாதா?
சூப்பர் பேரு.
பேர் வச்சுக்கிறீங்களா? அவன் பேர் என்ன?
என் பேர் தெரியாதா?
அது அது இனிமே புதுமையா பேர் வைக்கணும். என்ன கேட்டா என் பேர் தெரியாதா?
தெரியாதா?
அதேதான். அப்பா யாரு உன் பேரா?
என் பேர் என்னன்னு கேட்டீங்களா?
நான் கேட்க மாட்டேன், நீ யாரா உடமா சொல்லுவ.
ஆமா. இல்ல நான் எதுவுமே இட கூட அதான்.
ஆ சரி, உன் பேருண்ணா? சூப்பர். அதான்.